Welcome to Makkal Vandi YouTube channel.
சொல்லு.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
திருப்பூர்ல இருந்து வரோம்.
திருப்பூர்ல இருந்து. இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு
இது மேலும் அது ஃபீமேல். அது 7 மந்த் ஆகுது.
ஓகே, ஏன் இது கொடுக்குறீங்களா? அது என்ன காரணத்துக்காக கொடுக்குறீங்க?
சேல்ஸ் தான். இது கொடுத்துட்டு வேற எடுக்கிற மாதிரி.
ஆனா கொஞ்சம் தள்ளுங்க. இதை கொடுத்துட்டு வேற எடுக்கிற மாதிரி.
வேற
சரி, இந்த கேரளால இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அது கேரளா போயிருங்களா?
கேரளா தான், கேரளா போயிட்டு தான்.
அதுக்கு தான் நான் கேட்டேன், நீங்க தப்பா எடுத்துக்கோண்டா. Okay okay. எத்தனை வயசு ஆச்சு நீங்க?
இதுக்கு 3.5 வயசு.
எதனால கொடுக்குறீங்க? ஏன்னா நல்லா
இது கொடுத்துட்டு வேற எடுத்து வேற நாங்க வந்து நாய் வேற பிரீடு அந்த மாதிரி பொம்மேரியன் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி.
வேற எடுத்துக்கலாம். ஏன் அப்ப நல்லா தானே இருக்கீங்க? ஏன் வேற போயிட்டு வரலாம். ஓகே ஓகே. ஓகே ஓகே. இது நம்மளுக்கு தானே?
நம்ம இதான்.
சரி, இதுக்கு என்ன ஏஜ் ஆச்சுங்கண்ணா?
இதுக்கு 7 மந்த். இல்ல குட்டி தான் அது.
7 மந்த், 7 மாசம் குட்டி தான் அப்படின்னு இருக்கிறது. ஓகே, என்ன பிரைஸ் வருதுண்ணா?
பிரைஸ் பாத்தீங்கன்னா அது ஒரு 12 ரூபா வருது.
12,000.
இது ஒரு 15 ரூபா வருது.
15.
15
ஓகே, ரேட்டு கொஞ்சம் அதிகங்கிறீங்களா கம்மிங்கிறீங்களா?
கம்மி தான்.
கம்மி தான். இது கேரளால போய் எடுத்தா இந்த சைஸ்ல எடுத்தா என்ன ரேட்டு வாங்கலாம்?
கேரளாலயா? கேரளாலயா 15 ரூபா வரும்.
15 ரூபா வருமா? Okay okay okay. அங்கெல்லாம் வந்து 30 ரூபா 40 ரூபான்னு சொல்றாங்க.
போகும் போகும். இதோட குட்டி வந்து பாத்தீங்கன்னா லாங் கோட்டு.
போகுமா? ஐயோ, இது பாருங்க சிங்கம் மாதிரி இருக்குது.
இதோட இது வந்து லாங் கோட்டு. இது பாத்தீங்கன்னா லாங் கோட்டு.
இது புஷ் கோட்டுங்களா லாங் கோட்டுங்களா?
இது ஜெர்மன் செப்லேயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதுதான்.
Okay okay okay.
இதோட குட்டி வந்து 30 ரூபாய்க்கு போகுது.
30 ரூபாய்க்கு போகுது. சரி, First quality.
30 ரூபாய்க்கு போகுது. First quality.
Okay, இது ஃபைனலா என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இப்போ வரைக்கும் கேட்கல.
அப்படி இந்த பக்கம் திருப்புங்க. டைசி பேர் பாத்தீங்கன்னா டைசின்னு சொல்றாங்க அக்கா.
இது பேர் ஜோரோ.
ஓகே, சூப்பரா இருக்கு. ஏன் இந்த சைஸ் ஆனாலும் கொடுக்குறீங்க, என்ன காரணம்?
கொடுத்துட்டு வேற
இல்ல நீங்க சொல்றது புரியுது. இது குட்டியிலே கொடுக்காம இந்த சைஸ் வாங்குறதுக்கு ஆள் வருதுங்களா?
அவ கொண்டு வந்திருக்கு, பாப்போம்.
பாப்பா அப்படிங்கிற மாதிரி. சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த ரெண்டு மட்டும் தானுங்க, வேற ஏதாவது சேல்ஸ் இருக்கா?
ரெண்டு தான். இது ரெண்டு மட்டும் தான்.
ரெண்டு மட்டும் தான். அப்படி உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. மாசம் ஆகும். Okay okay, super.
6 மாசம் மேட்டிங் பண்ணலாம்.
ஓகே, பாத்தீங்கன்னா இன்னைக்கு குன்னத்தூர்ல அதிக அளவில் நாய் வரத்து வந்திருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப உங்க பேரு?
பேர் ராம்குமார்.
ராம்குமார். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா கோம்பையா சிப்பி பாறை தானுங்க?
கோம்பைங்க.
கோம்பை சோபீடா நீங்க தான் சொல்றீங்க.
கோம்பையில சோ பிரீடுங்கண்ணா. சோ குவாலிட்டி வித் கேசி சர்டிஃபிகேட்டோட.
Okay okay okay. அண்ணா ரொம்ப கொஞ்சம் வெளிச்சமா எப்படி இப்படி வந்துருங்க. ஓகேவா அண்ணா, நீங்க எங்க இருந்து வர்றீங்கன்னு கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா திருப்பூர் வேலன் பெட்ஸ் கௌதம்ங்க.
ஓகே ஓகே, ரெகுலரா வந்துட்டு இருக்கிறீங்க.
திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் அங்கே.
ஓகே ஓகே.
ஆமாங்க, அங்கே இருப்பது.
எத்தனை நாள் கூட்டிங்க அதெல்லாம்?
அது 35 டேஸ் ஆச்சுங்க.
35 days. Okay okay. சரி, என்ன பிரைஸ் வருதுங்க?
அது பேப்பர் இப்போ அப்ளை பண்ணிக்குதுங்கண்ணா. பேப்பரோட எடுத்தீங்கன்னா மேல் காப்பி 12,000 வருங்க.
அப்படியா?
12,000 ரூபா வரும்.
Okay okay okay. சரி, என்ன ரேட் வருதுன்னு சொன்னீங்க?
அண்ணா பேப்பரோட 12 ரூபா வருங்க. வித் கேசி சர்டிஃபிகேட்டோட அப்பா அம்மா எல்லாமே டிவார்மிங்ல ப்ராப்பரா பண்ணியிருக்குங்க.
பேப்பரோட பேப்பர் ரெடி பண்ணி தரீங்களா? அப்ப இந்த டிவார்மிங்லாம் பண்ணுவாங்களா அதெல்லாம்? ஓகே
வேக்சின் பார்த்தீங்கன்னா வேக்சின் வேணுங்கிறவங்க வேக்சின் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay okay okay.
ஆளுங்க எவ்வளோ டிரான்ஸ்போர்ட் பண்றோம்.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஃபார்முக்கு வர சொல்லுங்க.
காட்டுவீங்களா? எனக்கு பேரண்ட்ஸ் பார்த்தா நான் குட்டி வாங்குவேன் அப்படின்னா காட்டுவீங்களா?
அதெல்லாம் வந்துட்டா இருக்காங்க, நிறைய பேர் பண்ணைக்கு வராங்க.
காட்டுறேன். ஓகே, சூப்பரா இருக்குண்ணா.
ஒரு 6 பப்பி இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
இப்போ 2 மேல ஒரு ஃபீமேல் கொண்டு வந்துருக்குறோம். ஃபார்ம்ல வந்து ஒரு 2 மேல ஒரு ஃபீமேல் இருக்கு.
இருக்கு.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே. சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கிடைக்குமா?
இதை பாக்குறீங்கன்னா இந்த கோம்பை சோ பிரீடுனா என்னன்னு கேக்குறீங்களா?
ம்
இந்த ஹாப்பிள் லேட்டு வரணுங்க. இந்த பிளாக் மாஸ்க்குங்க 5 அம்சம் கோம்பையில இந்த முது பாத்தீங்கன்னா இந்த கருப்பு லைனிங் பாத்தீங்கன்னா இந்த வால் வரைக்கும் வரணுங்க. இந்த நகம் கருப்பு வரணுங்க. நகம் இருக்கு பாருங்க, பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த 5 அம்சம் பக்காவா இருக்கும்.
ஓகே ஓகே.
இது கேசிஐ சர்டிபிகேட்டோட. பேப்பர் வேணாங்களும் பேப்பர் இல்லாம 2000 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அப்படியா?
ஆமா, 2000 கம்மியாகும்.
பேப்பர் இல்லாம ஆனா 2000 ரூபாய் கம்மியாதா?
பேப்பர் நம்ம அப்ளை பண்றதுக்குண்டான காசு நம்ம கம்மி பண்ணி கொடுக்க போறோம், அவ்வளவு.
அந்த ரேட்டு. Okay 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 okay. சரி, உங்களை கான்டாக்ட் பண்றது ஃபோன் நம்பரு
ஆனா வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க.
ஓகே, ரெகுலரா கொடுக்குற நம்பர் தானே?
9944 அதே நம்பருங்க, 40.
நீங்க சொல்ல வேண்டாம், என்கிட்ட இருக்கு, நான் கொடுத்துட்றேன்.
ஆமா,
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆல் இந்தியா ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் பண்றோம். எங்க வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம பேஸ்கெட்லாம் ஃப்ரீயா தான் போட்டு கொடுக்குறோங்க.
ஃப்ரீயாவே போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் அவங்க கொடுக்கணும், அவ்வளவுதான்.
அப்படியா? அதை கொண்டு வர சார்ஜ் அந்த மாதிரி பேட் வச்சா இந்த மாதிரி தானுங்க 500 ரூபா வரும்.
ஆமா, இந்த மாதிரி பேஸ்கெட் 500 ரூபா வருங்க. இந்த பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயா தான் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எத்தனை வருஷமா இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்ம 20 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கிறோங்க.
20 வருஷமா.
ஆமா, 20 வருஷம்.
உங்க ஏஜ் என்னாச்சுங்க?
ஏழு ஆராச்சுங்க.
அப்பனா 18. ஓகே ஓகே, ரொம்ப சின்ன.
ஸ்கூல்ல படிக்கும் போது அண்ணன் பிரதர் வந்து 20 30 வருஷம் பண்ணிட்டு இருக்காப்ல.
சரி, குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
குன்னத்தூர் சந்தைக்கு நம்ம உங்களுக்கே தெரியும்.
இல்ல நீங்க நான் இதே ஊருக்காரன், என்ன விடுங்க, நீங்க எத்தனை வருஷமா வந்தீங்க?
சந்தை யார் யார் பஸ் ஆகுது, நான் வியாபாரத்தை ஒரு 6 வருஷம் வந்துட்டு இருக்கிறோம்.
அப்படிங்களா? ஓகே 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 ஓகே, சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நம்மள பெட் ஷாப்பு 4 பெட் ஷாப் வச்சிருந்தாங்க. இப்ப பெட் ஷாப்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம்.
அப்படியா?
பாம்பு 2 இடத்துல
நீங்க பெட் ஷாப் சொல்றீங்க, கொண்டு ஒரு நாளைக்கே ஸ்கூட்டி கூட காட்ட மாட்டேங்கிறீங்க.
வாங்க, வரத்தவே சொல்றேன், நீங்க வர மாட்டேங்கிறீங்க.
கேட்டா 2-3 டைம் ரெடி ஆயிட்டு இருக்கு, நீங்க என்ன ரெடி ஆயிட்டு தெரியல. ரெடி ஆயிட்டு இருக்கா?
வாங்க வாங்க வாங்க, வந்து பாருங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பா நாங்க 2 பேரும் வரோம் ஒரு நாளைக்கு. ஓகே, ரொம்ப நன்றி. வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம அண்ணன் வந்தீங்கன்னா 2 பொம்மேரின் குட்டி கொண்டு வந்திருக்காரு. அற்புதமா இருக்கு. மினியேச்சர் என்னன்னு கேட்டுக்கலாம். ஆனா இது மினியேச்சர் எப்படின்னா, மினியேச்சர் எத்தனை நாள் குட்டினா?
மணி 31 நாள் ஆச்சு.
எவ்வளவு?
31 31 31.
36 நாள் ஆச்சு. 31 நாள். ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இவர் பாத்தீங்கன்னா ரெகுலரா கொண்டு வந்திருக்காரு, ரொம்ப நாளா கொண்டு வந்திருக்காரு. நம்பி வாங்கலாம், அவ்வளவு அற்புதமா இருக்கு. ஆனா என்ன ரேட் வருதுன்னா ஒரு குட்டி மேலா ஃபீமேலா?
நான் 3200 ரூபா சொல்லுவேன். ஒரு குட்டி 3000, ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ரெண்டுமே ஃபீமேல் தான். ஓகே ஓகே, இது மேல இருந்தா ஒரு 500 சேர்த்து வருமாண்ணா?
சேர்ந்து வரணும், 4 ரூபா வரும்.
ஓகே ஓகே, நீங்க ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆனால் ரெகுலர் நம்ம மெஷர்மெண்ட் ஆச்சுன்னா கொண்டு கொடுக்கணும்.
சரி சரி. இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
நம்ம எடுத்து கொடுத்து பண்ணலாம்.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 656 மறுபடியும் 656 85.
99. ஓகே, 87. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்க வீடியோ கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட 2 வருஷமா நீங்க இங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா அந்த குட்டி இவர்கிட்ட நம்பி வாங்கலாம். ஏன்னா ரொம்ப நாளா வந்துட்டு இருக்காரு. குட்டி சூப்பரா இருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர் பாத்தீங்க, அந்த லைன்ல பாருங்க எவ்வளவு பேர் நாய்க்குட்டிகளை கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு குன்னத்தூர் சந்தை ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கும். பாருங்க, இந்த லைன்ல சூப்பரா இருக்கு. அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா, எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கங்க. விஜயமலத்துல இருந்து வர்றேங்க.
விஜயமங்கலத்துல இருந்து வர்றீங்க. போனதானே?
ஆமாங்க, பெர்சியன் கேட்டுங்க.
பெர்சியன் கேட்டு சூப்பரா இருக்குங்க. 2 கலர்ல அண்ணா கொண்டு வந்திருக்காரு. மிக அற்புதமா இருக்கு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
விஜயமலத்துல இருந்து வர்றேங்க.
விஜயமங்கலம். எத்தனை நாள் குட்டிண்ணா அதெல்லாம்?
இதெல்லாம் வந்து 45 நாள் குட்டி.
சரி சரி, இது ரெகுலரா உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரெகுலரா கிடைக்கும்.
உங்க ஃபோன் நம்பர் கேட்கறதுக்கு தான் கேட்டேன். ஓகே ஓகே, என்ன பிரைஸ் வருதுண்ணா?
ஆனா 4 ரூபா வருதுங்க.
4 ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்கண்ணா?
3500 ரூபா கொடுத்துருவோம்.
3500. என்ன ரேட் வரைக்கும் இப்ப கேட்டிருக்காங்க?
3 ரூபா வரைக்கும் கொடுத்துட்டோம்.
ஒண்ணு கொடுத்துட்டீங்களா? ஒண்ணு கொடுத்துட்டீங்களா? ரெண்டு கொடுத்துட்டீங்களா?
ஒண்ணு கொடுத்துட்டோம்.
ஓகே, மொத்தம் 3 குட்டி கொண்டு வந்தீங்களா?
கொண்டு வந்தோம்.
ஓகே ஓகே, உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருக்காண்ணா? அண்ணா நம்பர் சொல்லுங்கண்ணா.
இருக்குங்க.
ம்.
9843413397
ஓ, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ண இந்த போன் இங்க விக்காட்டி நம்ம ஃபோன் பண்ணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஓகே, அப்படியே கிராஸ் குட்டி இருக்குன்னு சொன்னீங்களா, அதையும் காட்டுறீங்களா?
ஆமாங்க, நான் காட்டுறேன்.
அது பாத்தீங்கன்னா அண்ணன் கிராஸ்னே சொல்லிட்டாரு. ஜெர்மன் செப்பேட் கிராஸ்ன்னு தான் சொல்லியிருக்காரு. ஒரிஜினலாவே உண்மையை சொல்லிட்டு நான் போயிடுறேன்னா எனக்கு பொய் சொல்ற வேலையில்லை அப்படின்ட்டாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா இதான் கிராஸ் குட்டிங்களா?
இதான் ஜெர்மன் செப்பேடு கிராஸுங்க.
இது கிராஸ் இருக்கிறீங்க. என்ன எது கிராஸ் ஆச்சுங்க?
அதாவது லேபோட கிராஸ் ஆயிடுச்சு.
லேபோட கிராஸ் இருக்கு. ஓகே ஓகே, ஜெர்மன் செப்பேட் லேபோட கிராஸ் ஆயிருக்கு அப்படின்னு இருக்காரு. குட்டி சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டினா?
இது 35 நாள் ஆச்சு.
35 நாள் ஆச்சு. ஓகே, வேக்சின்லாம் 40 நாளுக்கு மேல போடணும்.
ஆமா.
ஓகே, என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க? என்ன ரேட்டு?
இது 2 ரூபா 3 ரூபா கொடுத்துருவோங்க.
2 ரூபா 3 ரூபா கொடுத்துருவீங்க. ஓகே, மேலானா ஃபீமேலானா?
ரெண்டு ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேல் இருக்காரு. ஓகே ஓகே, கிராஸ் தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க ஒரு டைம் சொல்லிருங்க.
கிராஸ் தானுங்க.
கிராஸ் தானே. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
கிராஸ் தான்.